திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மானகஞ்சாற நாயனார். இந்த மானகஞ்சாற நாயனார் பன்னிரெண்டாம் திருமுறையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்தில் பதினெட்டாவது கதையாக மானகஞ்சாற நாயனார் வர்றாரு. இவர் என்ன செய்திருக்காருன்னு பார்க்கலாம். முப்பத்தி ஏழு பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் சும்மா ஒரு சில பாடல்களை பார்த்துட்டு அதுக்கான வரலாறை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்துட்டு குறை சொல்ல வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். திருச்சிற்றம்பலம். மேலாறு செஞ்சடை மேல் வைத்தவர் தாம் விரும்பியது நூலாறு நன்கு உணர்வார் தாம் பாடு நோன்மையது கோளாறு தேன் பொழிய கொழுங்கனி கனியின் சாறு ஒழுகும் காலாறு வயல் கரும்பின் கமழ் சாரூர் கஞ்சாரூர்.
ஆறு.
மனை சாலும் நிலை அறத்தின் வழி வந்த வளம் பெருகும் வினை சாலும் உழவு தொழில் மிக்க பெருங்குடி துவன்றி புனை சாயல் மயில் அணையார் நடம் புரிய புகழ் முழவம் கனை சாறு மிடை வீதி கஞ்சாறு விளங்கியதால் அப்பதியில் குலப்பதியாய் அரசர் சேனாபதியாம் செப்பவரும் குடி விளங்க திரு அவதாரம் செய்தார்.
சேனாபதியாய்
மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்தார்.
மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்தார்.
விழுமிய வேளாண் குடியை வைப்பனைய மேன்மையினார் மானகஞ்சாற நாயனார்.
வேளாண் குடியை வைப்பனைய மேன்மையான மானக்கஞ்சாற நாயனார். கஞ்சாறனார்
மானகஞ்சாற நாயனார் கஞ்சாறு
என்ற ஊரில்
அந்த நீர் வளமும் நிலவளமும் நிறைந்த ஊரில் வாழ்ந்து வராரு.
வாழ நாட்டில் படைத்தலைவர் படைத்தலைவர்
அவர் வந்து படைத்தலைவராக இருக்கார். சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கிறதுமா இருக்கார்.
பக்தியை சிவனடியாருக்கு தொண்டு அவர் சம்பளத்தை
அவருடைய மாத வ வருவாயை கூட அடியார்களுக்கு செலவு பண்ணுறார். அப்படி சிவனடியார்கள் மேலேயும் சிவபெரும் சிவபெருமான் மேலேயும் ரொம்ப பக்தியாக இருக்கார்.
அதிக பக்தியோடு
அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை.
குழந்தை
அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப மன வருத்தம்.
அப்புறம் கோயிலுக்கு பெருமாள் நடராஜ
ஆகையினால அவர் சிவபெருமானை வேண்டி நடராஜ பெருமானை தவம் இருந்து நட நடராஜ பெருமானின் திருவருளால் அவர் மனைவியார் பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த இதில் பாடலை பார்ப்போம். பணி உடைய வடிவுடையார் பணியினோடும் பணிமதி உடைய சடை முடியார்க்கு ஆளாகும் பதம் பெற்ற தனிவில் பெரும் பேருடையார் தம் பெருமான் கழல் சார்ந்த துணிவுடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் பூண்டார்.
ஏருடை துணிவுடைய தொண்டர்க்கே படைத்தல தொண்டு செய்து அதே
அந்த அடியார்களுக்கே தொண்டு செய்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நடராஜ பெருமானை வேண்டி அவங்களுக்கு ஒரு அருமையான பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைய நல்ல விதமாக வளர்த்து வராங்க. வளர்த்து வரும் தருவாயில் அவங்களுக்கு கல்யாண பருவம் வருது. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு விருப்பப்பட்டோடனே ஏயர்கோன் கலிகாம நாயனார் தான் இவருக்கு மானகஞ்சாற நாயனாருக்கு மருமகனாக வராரு.
ஒரு பொண்ணு பார்க்க வராங்க, அவங்க சொந்தக்காரர் வராங்க.
எல்லாம் வந்து பொன் பார்க்க வர்றதுக்கு அவங்க எல்லாம் ஒப்புதல் பண்ணி கல்யாணம் முடிவாகி அன்னைக்கு மாப்பிள்ளை ஊர்லேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காரு.
மாப்பிள்ளை
சிவபெருமான் இவங்களுடைய குடும்பத்தை இவர் எப்படியெல்லாம் மானகஞ்சாற நாயனார் அடியார்களுக்கு செய்கிற தொண்டையும் இவருக்கு சிவபெருமானுக்கு செய்கிற தொண்டையும் இந்த உலகறிய செய்யணும்னு முடிவு பண்ணிட்டார்.
சிவபெருமான்
முடிவு பண்ண உடனே அவர் வந்து ஒரு மாவிரதன் முனிவர் போல வேடமிட்டுக்கின்னு அவங்க வீட்டுக்கு வராரு. இந்த கல்யாண நேரத்தில் நம்ம என்ன கேட்டால் தராங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு.
சிவ வீட்டுக்கு வர்றார்.
வந்த உடனே வந்த அணைந்த மாவிரத முனிவரை கண்டு எதிர் எழுந்து சிந்தை களி கூர்ந்து மகிழ் சிறந்த பெரும் தொண்டனார் எந்தை பிரான் புரிதவத்தோர் இவ்விடத்தே எழுந்தருள உய்ந்து ஒழிந்தேன் அடியேன் என்று உருகிய அன்போடு பணிந்தார்.
அன்போடு பணிந்தார்.
நற்றவராம் பெருமானார் நலமிகும் அன்பரை நோக்கி உற்ற செயல் மங்களம் இங்கு ஒழுகுவது என் என அடியேன் பெற்றது ஒரு பெண் கொடிதான் வதுவை என பெருந்தவரும்
நற்றவராம் பெருமாள் குற்ற செயல் மங்களம் என அடியேன் பெற்றது மற்றும் உமக்கு உமக்கு சோபனமாக என்று வாய் பொழிந்தார்.
மற்ற உமக்கு சோபனம் ஆகுவது என்று வாய் மொழிந்தார்.
ஞானம் செய்தவர்
ஞானம் செய்தவர் அடிமேல் பணிந்து மனை அகம் நன்னி மானக்கஞ்சாரனார் மணக்கோலம் புனைந்த இருந்த தேனக்க மலர் கூந்தல் திரு மகளை கொண்டு அணைந்து பான கந்த கந்தர மறைத்து வரும் அவரை பணிவித்தார்.
எனக்கு விட்டார்.
தம் சரணத்து தம் சரணத்து இடை பணிந்து தாழ்ந்து எழுந்த மடக்கொடித தன் மஞ்சு தழைத்து என வளர் வளர்ந்த மலர் கூந்தல் புறம் நோக்கி அஞ்சலி மெய்த்தொண்டரை பார்த்து அணங்கு இவள் தன் மயிர் நமக்கு பஞ்ச என்றார்.
அழைச்சி காலில் விழ வைக்கிறார். அஞ்சலி அஞ்சலி மெய்த்தொண்டரை பார்த்து நமக்கு பஞ்ச என்றார். வரவடி கொடுப்பார்.
அந்த மாவிரத முனிவரை வர வச்சு அவருக்கு உட்கார வச்சு பாத பூஜைலாம் பண்ணி அவருக்கு எல்லா மரியாதையும் நடத்தி, என் பொண்ணுக்கு கல்யாணங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, ஏம்மா இவ்வளோ இவ்வளோ வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
பாத பூஜைலாம் பண்ணி ஆசி செய்து அன்னதானம் கொடுப்பார். வாழ்த்து கூறுங்க.
அம்மா இவருடைய முனிவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா அப்படின்றாரு. அந்த பொண்ணுக்கு நல்ல ஜட அலங்காரம் பண்ணி, கல்யாண பொண்ணு இல்லையா, ஜட அலங்காரம் பண்ணி நீட்டான உண்மையான கூந்தலே குழந்தைக்கு நீட்டான முடி, கால் வரையும் படுது, அந்த அளவு நீட்டு முடி. குழந்தை நல்லா அழகாக பின்னி குஞ்சலம் வச்சுக்கின்னு வருது. வந்து அவருடைய காலில் விழுந்து வணங்கின உடனே அவர் என்னன்றாரு, அந்த முனிவர்லாம் நீட்டு முடியில தான் பூணூல் போடுவாங்க, அந்த மயிரில் தான் பூணூல் போடுவாங்க. அவர் காலில் விழுந்து வணங்கின உடனே கேட்குறாரு, மஞ்சு தழைத்து வளர்ந்த மலர் கூந்தல் புறம் நோக்கி அஞ்சலி மெய்த்தொண்டரை பார்த்து அணங்கு இவள் தன் மயிர் நமக்கு பஞ்ச வடிக்காம் என்றார்.
என்றார்.
எனக்கு பூணூலுக்கு ஆகும் இந்த முடி அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சமும் யோசிக்கல, பா எனக்கு இந்த நேரத்துலையும் உங்களுக்கு அருள் பாலிக்கிற மாதிரி என்னை கேட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு அருள் செய்து மொழி கேளா அடல் சுருகி சுரிகைதனை உருவி பொருள் செய்தாம் என பெற்றேன் என கொண்டு பூங்கொடி தன் இருள் செய்த கருங்கூந்தலின் அடியில் அதிர் அறிந்து எதிர் நின்ற மருள் செய்த பிறப்பறுப்பார் மலர் கரத்திடை நீட்ட வாங்குவார் போல் நின்ற மறைப்பொருளாம் அவர் மறைந்து பாங்கின் மலை வலியுடன் பழைய மழவிடை ஏறி ஒழுங்கிய விண்மீசை வந்தார்.
கேளார் பொருள் செய்தாம் என பெற்றேன். நீட்ட மறைந்தார். மறைந்து பாங்கின் மலை பழைய மழை
ஒளி விசும்பின் நிலம் நெரு நெருங்க தூங்கிய பொன்மலர் மாறி தொழும்பர் தொழுது எதிர் விழுந்தார்.
தொழுது
பாருங்க, இவர் கேட்ட உடனே இந்த முனிவர் கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கத்தியை எடுத்தாரு, அரிஞ்சு, என்னடா கல்யாண பொண்ணு ம மனையில் உக்கார போகிற பொண்ணை நம்ம இப்படி கூந்தலை அறுக்கிறோமே அப்படின்னுட்டு அவருக்கும் இல்லை, வந்தவரை கேட்டால் இவன் தர்றானா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இதுவோட கேட்ட உடனே கொஞ்சம் கூட தயங்காமல் அரிஞ்சு கொடுத்த உடனே கொடுக்குற இடத்துல இவர் நிற்கிறாரு, வாங்குற மாதிரி அவர் எதிரில் நிற்கிறாரு.
பொண்ணு கூந்தல் கொடுத்தாரு போய் இல்லை
அரிஞ்சு கொடுக்க போனால் ஆளை காணோம், மேலே போயிட்டார், விடை மேலே வந்துட்டார். அம்மா அப்பா அம்மா சிவபெருமான் சிவன் பார்வதியா வந்து ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுக்குறாங்க.
காட்சி பூமாரி படுகிறாங்க.
தேவர்கள்லாம் பூமாரி பொழியிறாங்க. உன்னுடைய பெருமையை இந்த உலகுக்கு சொல்லவே நான் இந்த மாதிரி விழுந்து எழுந்து மெய் மறந்து மெய் அன்பர்க்கு தமக்கு மதி கொழுந்து அலைய விழுங்கை விழுங்கங்கை குதி சடை கூத்தனார் எழும் பரிவு நம் பக்கல் உனக்கு இருந்த பரிசிந்த செழு செழும் பூ புவனங்களில் ஏறச் செய்தோம் என்று அருள் செய்தார்.
அது கூந்தல் வளர்ந்துருக்கு அந்த சமயத்தில். குதித்த சடை சடை கூத்தல்
உன்னுடைய பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து சொல்ல தான் நான் வந்தப்பா.
வந்த
அருமையான இந்த நேரத்தில் கூட கல்யாண நேரத்தில் குழந்தைய ஒரு இது பண்ணுறோன்னு இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்களுக்கு கூந்தல் தான் அழகு, ஒரு பொண்ணுக்கு ஒரு முடி தான் அழகு.
நீர்
அதையே இது பண்ணி எனக்கு கொடுத்துட்டியே அப்படின்னு உன்னுடைய பெருமையை நான் அந்த உலகுக்கு சொல்ல தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக உங்களுடைய திருமணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசி கூறி மறைஞ்சிடுறார்.
அதுக்கு கூந்தல் வருது.
மறைஞ்ச உடனே அங்கே என்ன பண்ணுறாரு,
அது உள்ள மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்துட்டாங்க.
தொண்டர் தமக்கு அருளி அருளி சூழ்ந்து இமையோர் துதி செய்ய இண்டை வார் சடை முடியார் எழுந்து அருளி போயினார். வண்டுவார் குழற் கொடியை கைப்பிடிக்க மணக்கோலம் கண்டவர்கள் கண் கலிக்க கலிக்காமனார் புகுந்தார்.
அப்படிதான் உள்ள வர்றாரு
அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் போயிட்டு அவர் சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு. அப்போ கலிக்காம நாயனார் உள்ளே வரார். வந்த உடனே என்ன ஆச்சு ஏதாச்சு, வந்த அணைந்த ஏயர் குல மன்னவனார் மற்ற இந்த சிந்தை நினைவு அறிய செயல் செறிந்தவர் பால் கேட்டருளி புந்தியினில் மிக உவந்து புனிதனார் அருள் போற்றி சிந்தை தளர்ந்து அருள் செய்த திருவாக்கின் திறம் கேட்டு மனம் தளரும் இடர் நீங்கி வானவர் நாயகர் அருளார் புனைந்த மலர்குழல் போற்ற பெற்ற பூங்கொடியை மனம் புணர்ந்து தனம் பொழிந்து பெறுவதுவை உலகெல்லாம் தலை சிறப்ப இனம் பெருக்க தம்முடைய எயின் மூதூர் சென்றணைந்தார்.
மண்டபத்தில். சென்றார். கூந்தல் வளர்ந்துருச்சு.
இவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த இந்த பெண்ணை தான் நான் கட்டுவேன். ஏன்னா இவளுடைய முடியை வாங்கி அவர் ஆசைப்பட்டு வாங்கிக்கிறாரு.
கூந்தல் போட்டது
சிவபெருமானுக்கு முடியை கொடுத்த இந்த பெண்ணு தான் எனக்கு மனைவி ஆகணும், நான் என்ன பேர் பெற்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணிக்கின்னு அவருடைய அவருடைய கலிக்காமநாயரை அவருக்கு திரும்புகிறார்.
அந்த முடி வளர்ந்துருது.
அதை அருமையாக உலகுக்கே தெரிய செய்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார்.
ஆமாம், முடி வளர்ந்துருதுன்னு சொல்லுங்க.
ஒரு மகள் கூந்தல் தன்னை வதுவை நாள் ஒருவருக்கு ஈந்த பெருமையார் தன்னை தன்மை போற்றும் பெருமை என் அளவிற்றாமே. மருவிய காம காமரிற் புக்க மாவடு விடேல் என் ஓசை உரிமையால் கேட்க வல்லார் திறம் இனி உரைக்கல் உற்றேன். இந்த மானக்கஞ்சார நாயனாருடைய வரலாறை கேட்டீங்க. குழந்தை இல்லைன்னு குழந்தை வரம் பெற்று குழந்தை பெற்றெடுத்து நடராஜருடைய திருவருளால் அந்த குழந்தைய நல்லபடியாக வள இந்த கலிகாம நாய ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு மணம் முடிக்க ஏற்பாடு பண்ணும்போது நம்ம சிவபெருமான் மன மாவிரதர் வ வடிவ முனிவர் வடிவத்தில் வந்து எனக்கு இந்த பொண்ணோட கூந்தல் தான் எனக்கு பூணூல் போட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், அந்த முடியை கொடுங்க நீட்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதை அறிஞ்சு கொடுத்த உடனே அதை வாங்க அதை கொடுக்குற இடத்துல இவரும் வாங்குற இடத்துல எதிரில் இருந்தவரை காணோம். பார்த்தா ரிடப வாகனத்தில் அம்மாவும் அப்பாவும் சிவபெருமானும் பார்வதியும் வந்து பூ மாதிரி பொழிஞ்சு உங்களுடைய பெருமையை நான் இந்த உலகுக்கே உரைக்க தான் நான் வந்தேன், நீ இப்படியும் செய்தியாக பார்க்கலான்னு தான் நான் உன்னை சோதித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக உங்களுடைய திருமணம் நடக்கட்டும், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். காட்சி கொடுக்கிறது. சோதித்து
அந்த பொண்ணுக்கு பழையபடி கூந்தல் நல்லா நீட்டாக வந்துடுது. ஏயர்கோள் கலிகாம நாயனார் இதை கேட்டு ஆனந்தம் அடைகிறார். நான் கட்டிக்க போகிற பொண்ணு இந்த மாதிரி சிவபெருமானுக்கு முடி கொடுத்துதா, அது இந்த பொண்ணை தவிர நான் வேறு எதுவும் க கட்டிக்க மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணின்னு போகிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி போகிறாரு. இதை சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் சொன்னார். நான் இதில் பாடல் வடிவத்தையும் கதை வடிவத்தையும் கொண்டு வந்து உங்களுடைய
உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
காதுகளுக்கு சேர்த்த இதை எளிமையான முறையில் கேட்டு அனைவரும் பன்னிரு திருமுறையின் சிறப்பை உணருங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெருமையை கேளுங்க. தொண்டு செய்யறதுன்னு முடிவு பண்ண உடனே எப்படி செஞ்சார் பார்த்தீங்களா? கேட்டாரா உடனே முடியை அறுத்து கொடுத்துட்டார். அந்த மாதிரி எதையும் யோசிக்காம அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அப்படி ஒரு சிவபெருமான் மேலே ஈடுபாடோடு இருந்தாங்க.
அது போல அதான் நாயன்மார் வரிசை வரிசை
இதையெல்லாம் கேட்டு நாயன்மார் எப்படி இப்போ இருக்கிறாங்கன்றதெல்லாம் கேட்கறதுக்கு பன்னிரு திருமுறைகளை கேளுங்க. எங்களுக்கு புக்கு இல்லை, இது மாதிரி சுலபமான முறையில் சொல்கிறத கேளுங்க. சேக்கிழ எம் எம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம் மானகஞ்சாற நாயனாருடைய புராணம் முற்றிற்று.
திருவடிகளே போற்றி.
இதுக்கு அடுத்து வர அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதில் குறையேதும் காணாதீங்க. இது என்னை போல தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.
திருச்சிற்றம்பலம்.